செய்ய தாமரை கண்ணனாய் உலகம் ஏழும் உண்ட அவன் கண்டீர் வையம் வானம் மனிசர் தெய்வம் மற்றும் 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 முற்றுமாய் செய்ய சூழ் சுடர் ஞானமாய் வெளிப்பட்டு இவை படைத்தான் பின்னும் மொய்கொள் சோதியோடு ஆயினான் ஒரு மூவராகிய மூர்த்தியே என்று பாடுகிறார். நீரை விட்டு பிரியாமலும் அந்த நீரையே பருகி செழித்து வளர்ந்துள்ள மெல்லிய தண்டை விட்டு பிரியாமலும் சூரிய கிரணங்களால் சிவந்த ஒளிபெற்று மலர்ந்துள்ளதுமான தாமரை பூ எப்படி அழகுடன் இருக்குமோ அதுபோல அப்போதுதான் மலர்ந்தது என்னும்படி அழகாக சிவந்த தாமரை மலர் போல உள்ள செவ்வரி ஓடிய நீண்ட திருக்கண்களை கொண்டவன் எம்பெருமான். பிரளய காலத்தின் போது அனைத்து உலகங்களையும் தன் திருவயிற்றினுள் வைத்து பாதுகாப்பதற்காக பூமி, விண்ணுலகம், மனிதர்கள், தேவர்கள் மற்றும் விலங்குகள், தாவரங்கள் என மற்றும் இவை உண்டாக காரணமான பஞ்சபூதங்களும் அவையும் உண்டாக காரணமான மகத் போன்ற தத்துவங்களும் என இதுவரை கூறப்பட்ட அனைத்தையும் உண்டு தன்னுள்ளே அடங்க பெற்றவனாய் இருக்கிறான். முன் சொன்ன இவை எல்லாவற்றையும் மீண்டும் படைக்க வேணும் என சங்கல்பித்துக் கொண்டு அனைத்தையும் சூழ்ந்தும் வியாபித்தும் நிற்பதான ஒளி வீசும்படியான ஞானம் கொண்டவனாய் வெளிப்பட்டு அனைத்தையும் முன்பு இருந்தது போலவே தன் திருவயிற்றிலிருந்து வெளிப்படுத்துகிறான். அதற்கு மேலும் செறிந்த தேஜோமயமான பரமபதத்தை தனக்கு இருப்பிடமாகவும் கொண்டுள்ளான். பிரம்மனுக்கும் ருத்ரனுக்கும் அந்தர்யாமியாய் இருந்து சிருஷ்டி சம்ஹாரங்களை பண்ணுகிறான். தனக்கு இயல்பான விஷ்ணு ரூபத்தில் இருந்து கொண்டு ரக்ஷணத்தையும் தானே செய்கிறான். இப்படி அனைத்தையும் செய்பவனாக உள்ளான் காண்பீர்களாக என்கிறார் ஆழ்வார். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.